எப்படி அப்ப சைத்தான் எங்களது எண்ணங்களை வந்து ஆக்கிரமிக்கிறான், எப்படி எங்களை வழிதவர செய்கிறான் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, ஒரு சில அடிப்படைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன அப்படி என்று சொன்னால், மனிதனுடைய சிந்தனை எப்படி பிறக்கிறது, மனிதனுடைய சிந்தனை எப்படி பிறக்கிறது, பின்னர் எப்படி செயல் வடிவமாக மாறுகிறது. இந்த ரெண்டு இடம் இருக்குது. இது முடிவு, இது ஆரம்பம். மனிதனுடைய சிந்தனை எப்படி பிறக்கிறது, மனிதனுடைய சிந்தனை எப்படி செயல் வடிவமாக என்ன செய்து மாறுகிறது. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுடைய எண்ணங்களை எப்படி படைச்சிக்கிறான்னு சொன்னா, நீங்க ஹவாத்திர் என்று சொல்லுவோம். அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம் அரபுல? ஹவாத்திர், அதாவது எண்ணங்கள். எண்ணங்கள் யாருக்காவது வரையறுக்கலுமா? வரையறுக்கவே இயலாது. நம்ம இப்ப நான் இன்றைக்கு இப்ப பயம் பண்ணி கண்டிக்கிறேன், எனக்கு பக்கத்தால என்ன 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 ஓடிக்கிட்டு எனக்கு என்னென்ன எண்ணமெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும், இந்த லைட்டு கொஞ்சம் கூட பத்துது, என்ன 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 செய்யும் நம்மளுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், சரியா? நம்ம லைவ்ல சரியா இருக்குதா, அது சரியா இந்த மைக் ஒழுங்கா வேலை செய்தானே, இந்த ஐபேட் ஆஃப் ஆகினா என்ன நிலைமை, சரியா? இப்படி ஒவ்வொரு சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்குமா இல்லையா? உங்களுக்கு அது தெரியும். இவ்வளவு இவர உள்ளத்துல என்ன செய்யும், ஒரு பக்கத்தால ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பிரச்சனை என்ன ஓடிக்கிட்டு இருக்கும், அடுத்த குடும்பத்தோட சம்பந்தம், அது வந்து பாதிக்காது. ஆனா பக்கத்தால் அந்த எண்ணங்கள் என்ன செய்யும், ஓடிக்கிட்டு இருக்கும். இதை எடுத்து போட்டு இந்த இடத்தை குழப்புறதும் அந்த இடத்தை குழப்பாம இருக்க யார கையில இருக்குது? என் கையில தான் இருக்குது. நான் அதுல அப்படி போனேன்னா அங்களே போயிருவேன், இங்களே போகலாம். ஆனா இந்த ஓரத்துல எண்ணங்கள் என்ற பகுதி ஹவாத்திர், அந்த பிறப்பிடங்கள் இருக்குதே, அது வந்து கண்டே இருக்கும். தொழுகையில சிலர் கேட்பாங்க, நீங்க தக்பீர் கட்டினாலே வேற சிந்தனை வரும், நீங்க தக்பீர் கட்டாட்டியும் வேற சிந்தனை தான் வரும். தக்பீர் நீங்க கட்டாம இருந்தா மட்டும் நீங்க ஒண்ணும் இல்லாம இப்படி ஸ்தம்பிச்சாக்கிறீங்க இல்ல. ஆயிரம் தக்பீர் கட்டணும்னு என்ன செய்யும், ஒதுங்க உழுவடுத்திய கால் படாத மாதிரி இருந்துச்சு அப்படி வரும். வருமா இல்லையா? வரும். சூரத்துல் ஃபாத்தியா ஓதினமா இல்லையா வழங்கிட்டா, ரூம் லாக் பண்ணமா இல்லையா, அப்போ ஒரு சிந்தனை என்ன செய்யும் வரும். போன் ஆஃப் பண்ணமா இல்லையா, நம்ம பெல் தான் அடிக்குதா, அவன் தான் அடிக்குதா, ஆயிரம் யோசனை வந்துட்டு இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் படுத்தலுமா? ஏன் இதுக்கு பேர் என்ன? அதாவது மனிதர்களுடைய அதாவது எண்ணம் என்று சொல்லலாம். ஹவாத்திர் என்றது வந்து மனிதன்ட்ட வந்து கொண்டே இருக்கு. நல்ல ஹவாத்திர்களும் இருக்கு. இப்படியான அதாவது தவாருதுகள் தொடர்ந்து இப்படி வந்து கொண்டே இருக்கும். இது இயல்பானது. இதுதான் ஷைத்தானுடைய இன்ஜெக்ட் பண்ற இடம். இதுதான் ஷைத்தான் இன்ஜெக்ட் பண்ணக்கூடிய இடம், அதுதான் டச் பண்ற இடம், அதுதான். இந்த இடங்கள் வந்து ஷைத்தானுக்கு ஒரு அதாவது மதுகல் நுழையிற இடம். அந்த ஆற்றல் ஷைத்தானுக்கு உண்டு என்று சொல்லி இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்ன ஷைத்தான எஜ்ரி மினிபினி ஆதம மஜரத்தம். ரத்த நாளங்கள், ரத்த ரத்தம் எங்கெல்லாம் ஓடுதோ, ரத்த நாளங்கள் போகுது, அப்ப அங்கெல்லாம் ஷைத்தான் ஓடுறான். ரசூலுல்லாஹ் ஷைத்தான் ஓடுகிறான், எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம். அதாவது இது என்ன செய்யும், மனிதனுடைய சைத்தானுடைய அந்த சிந்தனையை சைத்தானு கொண்டு போகலாம். எங்கெல்லாம் ஓடுதோ அங்கெல்லாம் என்ன செய்யலாம், கொண்டு போகலாம். இந்த இடத்தை நீங்க புரிஞ்சுங்க. இன்னொரு வகையில நீங்க யோசிச்சீங்கன்னு சொன்னால், மனிதன் வந்து சும்மா இப்படி இருந்துட்டு இருப்பான், எந்த சிந்தனையும் இல்ல, வேற ஏதாவது படிச்சுக்கின்னு இப்படி இருந்துட்டு இருப்பான். இந்த ஹவாத்திர்ல சைத்தான் செய்யற வேலை என்ன தெரியுமா? நீங்க இப்ப யோசிக்காமலே இருந்தா அவனுக்கு பாதிப்பா இல்லையா?
நீங்க வந்து சினிமா பத்தி யோசிக்கிறீங்க இல்ல, தொழாமிக்கிறத பத்தி யோசிக்கிறீங்க இல்ல, வேறு வேறு விஷயங்களை யோசிக்கிறீங்க இல்லைன்னா சைத்தானுக்கு பாதிப்பு. இப்ப நீங்க சிந்திக்கிற என்ன செய்யறது? உங்களை வந்து ஆட்டி விடலாமா? கொண்டு வந்து கூட்டி சினிமா ஹால காட்டலாமா? ஏலாது, அந்த அதிகாரம் வந்துட்டு இல்ல. அதனால என்ன செய்வான் தெரியுமா? ஊதி விடுறது. என்ன பேர் அதுக்கு? நஃப். சைத்தான் என்ன செய்வான்டா, ஊது. ஊதினா என்ன செய்யும்? ஒரு சிந்தனை பிறக்கும். ஒரு சிந்தனை என்ன செய்யும்? பிறக்கும். அப்ப அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ கேட்கிற இடத்துல ஷைத்தானுக்கு இடத்துல வமின் ஹமஸாத்தி ஷயாத்தீன், எப்படி ஷைத்தான்களுடைய ஹம்ஸ், அவனது உள்ளத்திலே அவன் ஏற்படுத்தக்கூடிய இந்த அசைவுகள் இருக்குதே, அதுல இருந்தும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதே போல மின் ஹம்ஸிஹி வனஃப்ஹிஹி வனஃப்திஹி. நஃப்ஹண்டா என்ன? ஊதுறது. நஃப்ஸ் என்றாலும் ஊதுறது தான், ஹம்ஸ் என்றாலும் அதுதான், அசைவு ஏற்படுத்துறது. இதிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன். அப்படி என்ன? இந்த இந்த பிறப்பிடத்தை டச் பண்றதுக்கு, சிந்தனை பிறப்பிடத்தை டச் பண்றது, இந்த வேலையை சைத்தானுக்கு செய்யலாம். சைத்தானுக்கு செய்யலாம். நீங்க அதாவது நம்ம இளைஞர்களை எடுத்துக்கோங்க, சினிமாவே நம்ம பார்க்க மாட்டோம் அப்படின்னு ஒரு முடிவுல இருப்பாங்க. இனி இணையதளம் பக்கமே போறதில்லை அப்படின்னு முடிவுல இருப்பாங்க. நல்லா ஒரு ரெண்டு வருஷம் அல்லது ஒரு வருஷம் நல்லா போய்கிட்டு இருக்கும். சைத்தான் ஊதி ஊதி பார்ப்பான். இதுதான் வேலை. ஒரு நாள் என்ன செய்வோம் அவனுக்கு, ஒரு நாள் இல்லாட்டி இன்னொரு நாள் நம்மளாம் எப்படி கெட்டு போயிருந்தோம் அப்படி என்று சைத்தான் அந்த ஊதுதல் தான் ஃபர்ஸ்ட் செய்வான். அதுக்கு பின்னால எப்படி கெட்டு போயிருந்தோம் ரிப்பீட் பண்ணுவார். அவ்வளவுதான். ரிப்பீட் பண்ணா என்ன செய்யும்? அழகா ரெக்கார்டிங் என்ன செய்யும்? ரிட்டர்ன் போக ஆரம்பிக்கும். ரிட்டர்ன் போக ஆரம்பிச்சேன்னு சொன்னால் இந்த ஹவாத்திர் என்ற இடத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்க மாறிட்டீங்கன்னு அர்த்தம். ஆரம்ப எண்ணங்கள்ல இருந்து அதுக்கு என்ன செய்றீங்க? அடுத்த ஸ்டெப்பை கொடுக்குறீங்க. இது வரக்கூடாது. நல்ல முறையில புரிஞ்சுக்கங்க. இந்த ஹவாத்திர்கள் எல்லாருக்கும் ஏற்படும். இப்ப எனக்கும் ஏற்படும், இப்போ உங்களுக்கு ஏற்படும், ஆயிரம் பேருக்கு என்ன செய்யும்? ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். வந்து கொண்டே இருக்கும். தவாருது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். ஆனால் இப்படி வந்து கொண்டிருக்கக்கூடியவைகளுக்கு நீங்க கவனம் கொடுத்தீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு கவனம் கொடுக்கலாமா கொடுக்க முடியாதா? முடியும். இப்ப நீங்க இருந்துட்டு இருக்கிறீங்க, வீட்டுடைய ஒரு பிரச்சனை அந்த பக்கத்தால ஓடிக்கிட்டு இருக்கும். நின்று அதுக்கு நீங்க காது கொடுத்தீங்கன்னு வைங்களேன், இந்த பிரச்சனை எப்படி முடிக்கிறதுன்னு இப்ப நீங்க பயான்ல காது கொடுத்தீங்கன்னா நீங்க என்னைய தான் பாத்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனா நீங்க எங்க இருப்பீங்க? இந்தியால இருப்பீங்க. விளங்கிட்டா? அங்க என்ன செய்வீங்க? அங்க இருந்து கொண்டிருப்பீர்கள். அப்படியே அது என்ன செய்யும்? போய்கொண்டே இருக்கு. இப்ப நீங்க அதுக்கு உள் உள்ளாகிட்டீங்க. இந்த ரெண்டாவது கட்டத்தை நீங்க என்றைக்கும் ஷைத்தானுக்கு கொடுக்க கூடாது. அதுக்கு பேர் ஃபிக்ரா. அதுக்கு பேர் என்ன? ஃபிக்ரா. ஹாத்திரா, ஃபிக்ரா. முதல் கட்டம் இருக்குதே, இந்த இடத்துல இந்த இரண்டாவது கட்டத்துக்கு வர வைக்கிறதுக்கு ஷைத்தானுக்குள்ள போராட்டம் இருக்குது. சாதாரண போராட்டம் அல்ல. நீங்க அந்த ஃபர்ஸ்ட் கட்டத்துல உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் வந்ததுண்டா, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுங்க, அந்த சிந்தனை உங்களுக்கு அங்களே போயிடும். அதுக்கு அர்த்தம் வராது. இன்ன கைத ஷைத்தானிக்கான தஈஃபா, ஷைத்தானுடைய சதி மிச்சமே பலகீனம் என்றான், மிக மிக பலகீனம் என்றான். ஆனா நம்ம அதை செய்யறது இல்லை. பிராக்டிக்கலா காணும் வரைக்கும் சைத்தான் வரவே இல்லைன்னு நினைக்கிறது.
பிராக்டிக்கலா நாங்க அந்த அந்த ரிசல்ட்டை காணும் வரைக்கும் சைத்தான் இன்னும் வரலையே, இன்னும் வரலையே நினைக்க, சைத்தான் எப்பயோ வந்துட்டான், சைத்தான் எப்பயோ வந்துட்டான். ஹாத்திரால வார நேரத்துல அந்த சிந்தனை துகள் விடுற நேரத்திலேயே ஒரே மூடா மூடிடணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அடுத்த சாப்டர், அடுத்த சாப்டருக்கு போய் போய்க்கொண்டே இருக்க, நிக்க கூடாது. நின்று காது கொடுத்தால் ஃபிக்ராவாக மாறும், சிந்தனையாக மாறும். சிந்தனைடா என்ன தெரியுமா? நீங்க கவனம் செலுத்தக்கூடிய ஒரு அம்சம். நூறு விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறதுல நீங்க செலக்ட் பண்றீங்க. இது எப்படின்னா நூறு மீன் ஓடிக்கொண்டிருக்குது, தூண்டில் போட்டு அகப்படுறதுக்கு பேர் ஃபிக்ரா. தூண்டில் போட்டு எதுக்கு அகப்படுதோ அதுக்கு பேர் என்ன? ஃபிக்ரா. இப்ப நீங்க இதுல போடுற நேரத்துல ஒரு பகுதியை எடுத்து எடுத்து சிந்தனைக்கு போட்டீங்கன்னு சொன்னால் அது என்ன செஞ்சிடும்? உங்களை உள்ள உள்ளத்துக்குள்ள என்ன செஞ்சிடும்? வந்துடும், ஃபிக்ராவாக மாறிடும். இப்ப கூட உங்களுக்கு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு தப்பலாம். இந்த ஃபிக்ராவாக என்ன செய்யலாம் என்றால் அமலுல் குலூப்னு ஒன்று இருக்குது, உள்ளத்துடைய அசீமான்னு சொல்றது, உறுதியாக மாற்ற. மூன்றாவது கட்டம் அசீமான என்ன? உறுதியாக மாற்றுவது. அப்படின்னா என்ன செய்ய வேண்டும்? இந்த இது மூணாவது கட்டம் தான். இங்க இதுக்கு நம்ம இதுதான் ஃபர்ஸ்ட் கட்டம் நினைச்சிட்டு இருக்கிறோம். இது மூணாவது கட்டம். செய்யணும், பார்க்கணும், வணங்கிட்டா தவறி போகணும், கொடுக்க கூடாது, எடுக்கணும், பேசணும். முடிவுக்கு வரமா இல்லையா? இந்த முடிவு பேர் அசீமா. நம்ம வந்து ஒரு முடிவுக்கு என்ன செய்யறோம்? வாரம் இது செஞ்சுதான் ஆகணும் என்ற ஒரு அஸ்முக்கு நம்ம என்ன செய்யறோம்? வருகிறோம். இந்த மூன்றாவது கட்டத்துக்கு வந்தா கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் கஷ்டம். நீங்க ரிட்டர்ன் போறது. இந்த இடத்துக்கு வர முன்னால் ஆரம்ப கட்டத்தில் அடிக்கிறது என்னது? லேசி. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அது வந்து போய்க்கின்ற உங்களுக்கே விளங்குதா இல்லையா? அந்த கட்டங்கள் லேசா இருக்குது. ரெண்டாவது ஃபிக்ரா மாறினா கொஞ்சம் யோசனையில இருப்போம். மூன்றாவது கட்டத்துக்கு வந்தா முடிவு எடுப்போம். அந்த முடிவுக்கு வந்தவர் தான் நம்ம சோதிக்கப்படுறது. முடிவுக்கு வந்த பிறகுதான் சோதிக்கப்படுவது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதனாலதான் இஸ்லாம் வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால், சைத்தானுக்கு பேர்கள்ல உண்டாக என்ன சொல்லுது? வஸ்வாஸ். சைத்தான பேர் என்ன? வஸ்வாஸ். அப்படின்னா வஸ்வாசுட பிறப்பிடமே அது சைத்தான் அர்த்தம். ஃபவஸ்வஸ லஹுமா. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் செஞ்ச வேலை என்ன? வஸ்வாஸ். வஸ்வாஸ் செய்யறதுக்கு சும்மா எல்லாம் செய்யலாது. வஸ்வாஸ் செய்யறதுக்கு சும்மா எல்லாம் செய்ய முடியாது. முதலாவது மரத்திட்ட பேரை மாத்தினான். சும்மா உள்ள மரத்து சைத்தான் அல்லாஹ் தாலா அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லிக்கிறான் போய் சாப்பிடாதேன்னு சொல்லி. அப்ப அதனால அந்த மரத்தை சாப்பிடுன்னு சொன்னா போக மாட்டான். வஸ்வாஸ் ஏற்படுத்துறதுக்கு ஃபர்ஸ்ட் கட்ட மரத்துல பேரை மாத்தி ஷஜரத்துல் ஹுல்த், நிரந்தரமாக வாழ வைக்கும் மரம். அந்த மரத்துல பேர் என்ன? நிரந்தரமாக வாழ வைக்கும் மரம். முதலாவது வந்து உங்களுக்கு பேரை லேசாக்கணும். இது விஸ்கி அல்ல, விஸ்கி மாதிரி. இது என்னது? விஸ்கி மாதிரி. அந்த அதே கப்பு, அதே பொட்டில், விளங்கிட்டா? அதே ஐட்டம், ஆனா போதை இல்லை உங்களுக்கு. அப்ப நீங்க என்ன செய்ய, பேருக்கு பழகணும். ஃபர்ஸ்ட் கட்டத்தை பேருக்கு பழகி, பொட்டிலுக்கு பழகி, கப்புக்கு பழகி, விளங்கிட்டா? அதனுடைய குவான்டிட்டிக்கு பழகி, என்ன பிறகு உள்ளுக்கு ஊத்துறது மட்டும்தான் என்னது வேற, நீங்க தான் பிராக்டிஸ் ஆயிட்டீங்களே. எனவே அந்த ஃபர்ஸ்ட் கட்டை வந்து உங்களுக்கு நீங்க இந்த பயிற்சி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இருக்கிறீங்க. இப்பதான் நீங்க என்ன தெரியுங்க, அதாவது ஆரம்ப பள்ளியில இருக்கிறீங்க, ஆ பயிற்சி எடுத்துட்டீங்களா சைத்தான். இரண்டாவது கட்டம் நம்ம அப்ப நீங்க எங்கேயோ ஒரு மோசமான இடத்துக்கு போறீங்க, நம்ம பார்த்த பொட்டில் தான், நம்ம பார்த்த கப்பு தான், விளங்கிட்டா, நம்ம பார்த்த அதே கண்டுட்டு தான், ஐட்டம் மட்டும் வேற, உள்ளுக்குள்ள விஷயம் மட்டும் என்னது வேற என்ற இடத்துக்கு வாரதுக்கு லேசா என்ன செய்ய முடியாது, வர முடியாது. ஃபர்ஸ்ட் கட்டம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய சைத்தான் நல்லா பேரை மாத்திர, சைத்தான் பேரை மாத்திரா மரத்துக்கு சஜரத்துல் குல்த், நிரந்தரமாக வாழ வைக்கும் மரம். ஆதம் சத்து கன்ஃபியூஸ் ஆகுமா இல்லையா? அல்லாஹ் சொன்ன வசனத்துக்கு தஃப்சீர், அல்லாஹ் தடுத்ததுக்கான ரீசன், தடுக்கலைன்னே சொல்லலாம், தடுக்கலைன்னே சொல்லல. இப்படித்தான் சைத்தான் என்ன செய்யறா போறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஹாத்திரா எண்ணங்கள், சிந்தனைகள். மூன்றாவது கட்டம் என்ன? உறுதியான முடிவு, அதாவது நம்பிக்கை என்ற இடத்துக்கு சைத்தான் என்ன செய்வான், கொண்டு வருவான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்திற்கு வருவது மிகப்பெரிய ஆபத்து. இதைத்தான் நம்ம துவா கேட்கிறோம். குல்லாவுது ரப்பின்னாஸ் மலிக்கின்னாஸ் இலாஹின்னாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின்னாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். இந்த சூறால எத்தனை விஷயத்தை விட்டு பாதுகாப்பு தேடிக்கிறோம்? சும்மா சிம்பிளா சொல்லாம நம்ம எவ்வளவு ஓதிக்கிறோம், படிச்சுக்கிறோம். ஒரே விஷயம், ஜின் மனித வர்க்கத்துடைய வஸ்வாசிலிருந்து பாதுகாப்பு ஒரு விஷயம் தான். ஆனா அதுக்காக அல்லாட்ட எத்தனை முறை அல்லாட்ட நம்ம அல்லாவை புகழ்றோம்? அதாவது குல்லாவுது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மூணையும் சொல்லி சொல்றோம். அடுத்த சூறாவுக்கு போங்க, குல் அஊது பிரப்பில் ஃபலக், ஒரு முறை தான் அல்லாஹ்ட்ட சொல்றோம். பாதுகாப்பு தேடுறது நிறைய. மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். அப்படி என்றா அங்க நாலு முறை புகழ்ந்துட்டு இறைவன்ட்ட பாதுகாவல் தேடுறோம். அங்க அதாவது குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மூணு முறை புகழ்ந்துட்டு இறைவன்ட்ட என்ன செய்றோம்? பாதுகாவல் தேடுகிறோம் ஒரு விஷயத்தை விட்டு. இங்க ஒரு முறை புகழ்ந்துட்டு நாலு விஷயத்தை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம். ஒரு முறை புகழ்ந்துட்டு நாலு விஷயத்தை விட்டு பாதுகாவல். அப்படின்னா எது பலம்? வஸ்வாஸ்ன்றது இது மிக பலமானது சைத்தானை பொறுத்த வரைக்கும். அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வழிகெடுத்த சொல்ற நேரத்துல ஃபவஸ்வஸ லஹுமா, அவனுக்கு என்ன செஞ்சான்? அவர் சைத்தான் வஸ்வாஸ் ஏற்படுத்தினான். அதே போல யுவஸ்விஸ், இங்க என்ன சொல்றான்? என்னது யுவஸ்விஸ் ஃபீ சுத், அதாவது மனிதர்களுடைய உள்ளத்துல வஸ்வாஸை ஏற்படுத்துவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்வாஸ் என்றது என்னன்னு சொன்னால் அல் ஹன்னாஸ். அல் ஹன்னாஸ் சொன்னால் முடிவில்லை, மறைகிறது வாருது, மறைகிறது வாருது, இப்படியே அவன்கிட்ட இருக்கும். அதனால தான் பார்க்கிறோம், ஒரு மனிதனை வந்து சைத்தான் வஸ்வாஸ் ஏற்படுத்தி கண்டிருப்பான். அதான் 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 சொன்ன உடனே போயிடுவான்.
இப்ப நாங்க வந்து ஒரு ஆளை சந்திக்க வந்திருக்கிறோம், அதான் அதான் சொல்லி பள்ளிக்கு போறாரு, இக்காமத்துக்கு இடையில பேசிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி நினைப்போமா? தொழுது முடிஞ்சு என்ன செய்வோம்? பேசணும். அப்படி இல்லை, சைத்தான் அதான் முடிஞ்சோடனே மறுபடியும் வந்து வஸ்வாஸ் பண்ணுவான். இக்காம சொல்லக்குள்ள போயிடுவான், இக்காமத்து முடிஞ்சோடனே மறுபடியும் வந்துருவான். அப்ப என்ன என்ன அவ்வளவு டைமை யூஸ் பண்றான், அவ்வளோ டைமை யூஸ் பண்றான் அவன். பண்புள்ள சகோதரர்களே, எனவே சைத்தானுடைய அந்த அத என்னது அத மஹல்லு தத்லீல், வழிகெடுக்கக்கூடிய ஆரம்ப பிறப்பிடம் எது? வஸ்வாஸ் என்ற பகுதி. இந்த பகுதியில நீங்க பெரிய கவனம் எடுக்க வேண்டும். அங்க இங்கெல்லாம் பெருசா அந்த வடிவங்கள் அதை இப்படி தவிர்க்கிற இதை எப்படி தவிர்க்கிறேன்னு யோசிக்க கூடாது. இதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு அதாவது ஒரு அறிஞர், அதாவது ஷைத்தானிடம் இருந்து இந்த வஸ்வாஸ் என்ற பகுதியிலிருந்து எப்படி தப்புறது என்பதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. இமாம் இப்னுல் ஜௌசி தல்பீசு இப்லீஸ் என்ற ஒரு புக் எழுதினார். தமிழ்ல வர வேண்டிய அழகான நூட்கள் உண்டு. தல்பீசு இப்லீஸ், தல்பீஸ் என்ற அரபுல வந்து குழப்புறது, இப்லீசுடைய குழப்பங்கள், அதிலிருந்து எப்படி தப்புறதுன்னு ஒரு புத்தகம் என்ன செஞ்சாரு, எழுதினாரு. அறிஞரை எப்படி குழப்புவான், மாணவனை எப்படி குழப்புவான், கணவனை எப்படி வலுத வச்சுவான், மனைவி எப்படி வலுத, பிள்ளைய தந்தைய, அவங்களுக்கு சைத்தான் வச்சுக்கிற ரூட்டுக்களை ஒரு Qur'an சுன்னால் இந்த எடுத்து அப்படியே என்ன செஞ்சாரு, போட்டார். அதுல அதுல ஒரு செய்தி சொல்றாரு என்று சொன்னால், ஒரு அறிஞர் தன் மாணவர்கிட்ட கேட்கிறாரு, மா தஸ்னா உபி ஷைத்தானி இதா சவ்வல லக்கல் ஹதாயா, ஷைத்தான் உங்களுக்கு பாவங்களை எல்லாம் அப்படியே அழகுபடுத்தி காட்டினான்னா நீங்க என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? ஷைத்தான் வந்து ஒரு பாவத்தை வந்து அழகுபடுத்தி காட்டினால் நீங்க என்ன செய்வீங்க? அவர் பதில் சொல்றாரு, உஜாஹிதுஹு, போராடுவேன். என்ன செய்வேன்? நான் போராடுவேன். ஃபஇன் ஆத, திருப்பி வந்தாண்டா உஜாஹிதுஹு, மறுபடியும் என்ன செய்வேன்? போராடுவேன். ஃபஇன் ஆத, போராடுவேன். இப்ப கால ஹாதா யதூல், இது வந்து என்ன செய்யும்? நீண்டு கண்டே போகும். அவன் விட மாட்டான், நீனும் போராடிக்கண்டே என்ன செய்யணும், இருக்கணும். தொடர்ந்து இது என்ன செய்யும், நடக்குமே அப்படி என்றாரு. அரஐத்த இன் மரர்த பிகனமின் ஃபனபஹக கல்புஹா, நீங்க ஒரு ஆட்டு மந்தைக்கு பக்கத்தால போறீங்க, அதுக்கு பொறுப்பா உள்ள நாய் உங்களை பார்த்து என்ன செய்யுது, குலைக்குது. மினல் உபூர், நீங்க தாண்டி போறதை பார்த்து குலைக்குது. மாத்தஸ்னா, என்ன செய்வீங்க அப்படின்னு திருப்பி அந்த அறிஞர் கேட்கிறார். கால உகாபிதுஹு வ அருத்துஹு ஜுஹ்தி, அதாவது நான் வந்து என்ன செய்வேன்னு சொன்னா உகாபிது, அதோட என்ன செய்வேன், நான் வந்து போராடுவேன். வ அருத்துஹு ஜஹ்தி, எனது முழுமையான முயற்சியை நான் என்ன செய்வேன், அதுக்கு கொடுத்து நான் என்ன செய்வேன், நான் எப்படியாவது அதை அனுப்பிடுவேன் அப்படின்றான். கால ஹாதா யத்தூலு அலைக், இது நாய் வந்து விட்டுட்டு போகுமா, நடாது, நடக்காது அப்படி என்றாரு. வலாக்கின், நீ என்ன செய்யணும் தெரியுமா, அந்த மாதிரி நாய் குலைச்சேன்னு சொன்னா, இஸ்தஇன் பி சாஹிபில் கணம், இஸ்தஇன் பி சாஹிபில் கணம், இந்த ஆட்டு மந்தைக்கு பொறுப்பாளர் நிற்பாரு, அவர்கிட்ட ஹெல்ப் எடு, அவர்கிட்ட ஹெல்ப் எடு, நாய் குலைக்குது கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி நாய் என்ன செஞ்சிடும், சைலன்ஸ் ஆகிரும். இந்த இந்த இதை போட்டுட்டு அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், இந்த தலைப்பு தான் போட்டு இஸ்தஇன் பி சாஹிபில் கணம், ஆட்டு மந்தைக்கு பொறுப்பாளரிடத்தில் உதவி என்னது தேடு. சைத்தான் தொடர்ந்து குலைச்சிக்கிட்டு இருந்தான்னு சொன்னா சைத்தானோட நீ போராடிக்கிட்டே இருந்தேன்னா என்ன செய்யும்? டைம் எடுக்கும். இந்த நாய்க்கு பொறுப்பாளர் யாரு? அல்லாஹு ரப்புல் ஆலமீன். அல்லாஹு ரப்புல் இஸ்தஇன் பிஹி, அவனிடத்துல என்னது ஃபஸ்தஇத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அல்லாஹ்விடத்துல பொறுப்பை சாட்டு. யா அல்லாஹ், ஷைத்தான் என்ன குலைக்கிறான், என்னை வழிகெடுக்க பார்க்கிறான், என்னை அழகுபடுத்துறான், என்னை திசை திருப்ப பார்க்கிறான், என்னை நீ காப்பாத்துன்னு சொல்லி ஷைத்தானோட எப்படியாவது போராடணும் என்ன பாப்போம் அப்படின்னு நிக்காம யார்கிட்ட போராட்டம்? அல்லாஹ்விடத்துல உதவி தேடி அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடினால் நிச்சயமாக என்ன செய்யும்? நடக்கும். நிறைய பேர் எப்படின்னா முயற்சி எடுக்கிறது, அதாவது முயற்சி எடுக்கணும். ஒரு விஷயம் நடக்கிற இடத்துல எப்படியாவது செஞ்சா துவா இல்ல, திக்ர் இல்ல, பாதுகாப்பு இல்ல, ஒன்றும் இல்ல, ஆனா முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஆனா என்ன செய்யறாரு? முயற்சி செஞ்சுட்டு. தொழுகை இல்ல, அது இல்ல, இது இல்ல, ஆனா நேர்மையான வாழ்க்கைக்கு முயற்சி எப்படி நடக்கும்? முடியாது. எனவே இறைவனுடைய உதவியை நீ தேடு, நிச்சயமாக அது லேசா என்ன செஞ்சிடும், போய்விடும். அதனாலதான் ஆயத்துல் குர்சி என்ற ஒரு விஷயத்துக்கு சைத்தான் அவ்வளவு பயந்ததற்கான காரணம் யாருடைய டோட்டல் யாருடைய வர்ணனை? அது படைச்ச ரப்புடைய வர்ணனை, படைத்த ரப்புடைய வர்ணனை. எனவே சைத்தான் அதுக்கு நிறைய என்ன செஞ்சான், பயப்பட்டான் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், அந்த ஹதீஸின் மூடாக நாம பார்க்கிறோம். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களை, இதை நம்ம புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் ஷைத்தான் எண்ணங்களை ஆக்கிரமிப்பதெல்லாம் அவனுடைய ஆரம்ப கட்ட அந்த ஹவாத்தீர்கள், எண்ணம் பிறக்கக்கூடிய இடங்களை ஆக்கிரமிப்பதன் ஊடாகத்தான் அவன் என்ன செய்யறான், எங்களுக்குள்ள நுழையிறான்னு நம்ம தெரிஞ்சு கொண்டோம் என்று சொன்னால் நம்ம கட்ட அங்க ஹபா இலு ஷைத்தான், ஷைத்தானுடைய ஹப்ல அங்கே என்ன செஞ்சிடணும், கட் பண்ணி விட வேண்டும். இதுதான் அந்த ஆரம்ப இடம் என்றதை நம்ம